ஆந்திராவில் பறவை காய்ச்சல் அச்சங்கள் ஒருபுறம் இருக்க, கோழி வளர்ப்போர் சங்கம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட இலவச கோழி இறைச்சி உணவு நிகழ்ச்சியில் திரளானோர் முண்டியடித்துக் கொண்டு உணவுகளை வாங்கி சாப்பிட்டனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சரவணன் வழங்கிட கேட்கலாம். சரவணன், வணக்கம். இந்த நிகழ்வு பற்றிய முழு விவரங்களையும் பதிவு செய்யுங்க.
ஆந்திரா மற்றும் தெலுங்கானா மாநிலங்கள் கடந்த சில வாரங்களாக வந்து பறவை காய்ச்சல் பரவி வருவதாகவும் மக்களிடையே பெரும் அச்சம் ஏற்பட்டது. இந்த இந்த அச்சத்தை போக்கும் வகையில் குண்டூரில் உள்ள கோழி வளர்ப்பாளர்கள் சங்கம் ஒன்றிணைந்து குண்டூர் மற்றும் ஹைதராபாத்தில் ஆறு இடங்களில் வந்து உணவு திருவிழா என்ற பெயரில் வந்து திருவிழா ஒன்றை நடத்தினர். இது வந்து கோழி இறைச்சி மற்றும் கோழி முட்டைகளாலான உணவு சிற்றுண்டிகள் சமைக்கப்பட்டு பொதுமக்களுக்கு இலவசமாக வழங்கப்பட்டது. இந்த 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 நிகழ்வில் வந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு முண்டியடித்துக் கொண்டு அவர்கள் உணவை சாப்பிட்டனர். மேலும் அவர்கள் கூறும் அந்த ஒருங்கிணைப்பாளர்கள், அதாவது கோழி வளர்ப்பு சங்க ஒருங்கிணைப்பாளர்கள் கூறும் பொழுது, உணவை வந்து அந்த கோழி இறைச்சிகளை சரியான முறையில் வந்து சமைத்து சாப்பிட்டால் எந்தவித பாதிப்பும் ஏற்பாடு ஏற்படாது என்று தெரிவித்துள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி சரவணன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.